இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை இது மூணும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா வறுப்படும். பருப்பு இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுப்பட்டதும் பத்து போல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் இந்த அளவுக்கு புளியும் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துடும். தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கியதும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம துவையல் வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நான் இன்னைக்கு முருங்கைக்கீரையை எடுத்து வச்சுருக்கேன். தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வந்து கீரையை வந்து நல்லா அலசிட்டு அப்புறமா நம்ம துவையல் செய்யுங்க. இது நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விடணும்.
லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கீரையை வந்து இதிலே நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வெந்து வரும் கீரை. முருங்கைக்கீரை சீக்கிரமாகவே தான் வெந்து போயிடும். இதில் நம்ம தண்ணி சேர்க்காததுனால இந்த எண்ணெயிலே தான் வந்து அது வதங்கி வரணும். அதனால் அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கீரை வந்து நல்லா வெந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க பெருங்காயத்தூள். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்குங்க, எனக்கு தேவைப்பட்டது, அதனால் நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்து தான் அரைச்சேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை துவையல் ரொம்ப சூப்பரான சுவையில் ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே சொல்கிறேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.